நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
உங்கள்கிட்ட வண்டிகள் எல்லாமே எப்படி வர வர எப்படி முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக போயிட்டே இருக்க காரணம் என்ன சார்?
குவாலிட்டி தான் எல்லாம்.
குவாலிட்டி தான்
நமக்கு வந்து எல்லா வண்டியுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே தான், எல்லாமே லேட்டஸ்ட்டு தான் இருக்கும்.
மேக்ஸிமம்.
எல்லாமே லோக்கல் நம்பர் தான் மேக்ஸிமம் இருக்கும்.
வண்டி கெத்தா இதுதாங்க குதிரை, உண்மையான குதிரை அப்படின்னு சொல்லலாம் இந்த வண்டியை வந்து சொல்லலாம். ஃபுல் டேங்க், அது எத்தனை லிட்டரு பிடிச்சாலும் சரி ஃபுல் டேங்க் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபுல் டேங்க் பண்ணி கொடுப்போம்.
பெட்ரோலாக இருந்தால் பெட்ரோல், டீசலாக இருந்தால் டீசல். எனி சர்வீஸ் ரெக்கார்டோட எர்டிகா கிடைக்கிறது ரேர். அதே மாதிரி இந்த லோ கிலோமீட்டர்ல ஒரு எண்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற கிலோமீட்டர்ல உங்களுக்கு எர்டிகா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம திருநெல்வேலியில Kokkirakulam சயின்ஸ் சென்டர் பேக் சைடில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம srisha cars தான் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு ஸ்ரீஷா கார்ஸோட ஓனர் சங்கர்னா நம்மளோட வந்திருக்காங்க. சங்கர்னா, போன வீடியோ ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. நான் உட்காந்து நம்ம ஃபுல் டேங்க் கொடுத்துருந்தோம். உட்காந்து எல்லாமே ரெஸ்பான்சிபிள் நல்லா தான் இருந்தது.
கண்டிப்பா போன டைம் பாத்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸா இருந்த வண்டிகளுக்கு எல்லாமே இயர் எண்ட் சேல் ஆஃபர்னு சொல்லிட்டு full tank fuel and diesel வந்து, அதாவது பெட்ரோல் அண்ட் டீசல் ஸோ கொடுத்துருந்தோம். அதுக்கு செம ரெஸ்பான்ஸ். நிறைய வண்டிகளும் வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வீடியோல நீங்க பாக்குற வண்டிகள் எல்லாமே இன்ட்ரோல பார்த்துருப்பீங்க. எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வீடியோஸா நம்ம வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி இப்போ இந்த இயர் எண்ட் சேல் ஆஃபரா இப்போ எப்படி நம்ம நேர்ல வந்திருக்கோம், இந்த டைம் ஆஃபர் என்ன கொடுக்க போறோம்?
டிசம்பர் இந்த லாஸ்ட் வரைக்கும், டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும் நமக்கு ஃபுல் டேங்க் பெட்ரோல் இல்லை ஃபுல் டேங்க் டீசல் நம்ம கொடுக்கணும்.
டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பர்ண்ணா. அதே மாதிரி இப்போ நம்ம வண்டி எல்லாமே நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே குவாலிட்டியா இருக்கிற காரணம் என்ன?
இல்லை, நம்ம எல்லா வண்டியுமே எடுக்கிறதே இல்லை. நமக்கு சேல்ஸ் எப்படி இருக்கோ தெரியல. ஆனால் நமக்கு வந்து எல்லா வண்டியுமே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே தான், எல்லாமே லேட்டஸ்ட்டு தான் இருக்கும்.
மேக்சிமம்
எல்லாமே லோக்கல் நம்பர் தான் மேக்ஸிமம் இருக்கும்.
ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் பண்ணி கொடுத்துருவோம்.
மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துடலாம்.
எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் பண்ணிடுவோம்.
சூப்பர். மினிமமா சின்ன அமௌண்ட்னா எவ்வளோ கையில இருந்தால் நம்மகிட்ட வண்டி வாங்கிக்கலாம், அவ்வளோ இருந்தாலே போதும்.
ஒன் லேக் ஒரு செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் லேக் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஆ பண்ணி கொடுப்போம்.
அந்த அளவுக்கு அமௌண்ட் இருந்தாலே போதும். உங்கள்கிட்ட வண்டிகள் எல்லாமே எப்படி வர வர எப்படி முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக போயிட்டே இருக்க காரணம் என்ன சார்?
குவாலிட்டி தான் எல்லாமே லோக்கல் நம்பரு, எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது.
குவாலிட்டி தான். சூப்பர். ஆமாம், அந்த டைமே நிறைய திருச்செந்தூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம tirunelveli, தென்காசி, இந்த கண்டிப்பாக மேக்ஸிமம் நீங்கள் வெளியே சென்னை அந்த சைடு போய் எடுக்கிறதே ரேர்னு நினைக்கிறேன்.
ஆ எல்லாமே இந்த சைடில் உள்ள வண்டி தான் நம்மகிட்ட நிற்கிது. நம்ம ஃபுல்லாக பார்க் அண்ட் சேல் தானே, அதனால எல்லாமே கஸ்டமர் வெஹிக்கிள் தானே.
பார்க்கறது. ஓகே, ஸோ வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்டா ஸ்ரீஷா கார்ஸ்ல பார்க்குற வண்டி நிறைய பேர் நீங்க கேட்ட வண்டி தான் மாருதி சுசுக்கில. இது வந்து பிரீசா Z D I plus, Z D I கிடையாது, Z D I plus top end model diesel வண்டி இன்னைக்கு அப்டேட்ல வந்து வந்திருக்கு. வண்டி கலர் பார்த்தீங்க அப்படின்னா டியூல் டவுன் கலர்ல, டாப் பிளாக், பியானோ பிளாக், பாடியை பொறுத்தளவுக்கு ரெட் கலர்ல, அதுவும் ஒரு அட்ராக்ஷனான ரெட். அண்ட் வண்டி எல்லா வீலுமே அலாய் வீல் வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். அந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய ஒரு ஹையர் அண்ட் மாடல் பற்றி தான் பார்க்க போறோம். டீசலுங்கும் போது இது ஒரு டீசெண்டான மைலேஜ் இதுல வந்து உங்களால் எடுக்க முடியும். Rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வந்துருது. Z D I plus வண்டியோட பேக் சைட் பாருங்க, பூட் ஸ்பேஸ் பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ. எந்த விதமான அடிபாடோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ டச்சப்போ அந்த மாதிரி எதுவுமே வந்து கிடையாது. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ஸ்மார்ட் கீ வந்துடும். உள்ள இன்டீரியர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நாலு விண்டோஸுமே பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வந்துருது. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் வந்து இருக்கும். ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துருது, டியூல் ஏர் பேக் வந்துருது, டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் வந்து வந்துருது. ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தோரு கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும், குட் கண்டிஷன்ல இருக்கும். பின்னாடி வாங்க அப்படி பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸுமே நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு Z D I plus top end மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸை srisha cars பொறுத்தளவுக்கு நம்ம சொல்றதை விட நீங்க நேர்ல வந்து பாருங்க. நீங்க எல்லா இடங்களையும் போய் கார் பார்த்துருப்பீங்க, இங்க ஒன்ஸ் நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. வண்டி குவாலிட்டி சரி குவாலிட்டியா இருக்கும். வண்டியை வந்து பார்த்துட்டு பிடிக்கலன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க. நீங்க ரேட்டை டேரக்டா கஸ்டமர்கிட்டே பேசி நல்ல பிரைஸ்க்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல அடுத்து பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பாத்தீங்க அப்படின்னா டாடா சஃபாரில ஸ்டோம் எல்எக்ஸ் வேரியன்ட் வந்து அவைலபிளா இருக்கு. வண்டி நம்பர் பாருங்களேன், நல்லா ஃபேன்சி நம்பரோட இருக்கு. வண்டி கெத்தா, இதுதாங்க குதிரை, உண்மையான குதிரை அப்படின்னு சொல்லலாம் இந்த வண்டியை வந்து சொல்லலாம். வண்டியோட நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா above seventy to eighty percentage வந்து சொல்லலாம். வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கு. நம்ம வீடியோல இப்ப எப்படி காமிக்கிறீங்களோ இதே மாதிரி தான் நீங்க வந்து நேர்ல பார்க்கும்போது இந்த குவாலிட்டி பிரீமியம் குவாலிட்டியை உங்களால எதிர்பார்க்க முடியும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். ஸோ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா சஃபாரி ஸ்டோம் எல்எக்ஸ் அப்படின்னு சொல்லி பேட்சிங் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கிங் சென்சார்ஸ் வந்தது. சைடு லுக்லாம் பாருங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஒரே ஓனர் தான், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷன்ல இருக்கு. நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கு. மேல டாப்ல பாத்தீங்கன்னா குட்டியா ஒரு டிவி வச்சிருக்காங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் வண்டி. ஓவரால் பாத்தீங்க அப்படின்னா இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க செவன் சீட்டருக்கு. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை நெகோசியேட் பண்ணி வந்துக்கலாம். வண்டி பார்க்குற லொகேஷன் நம்ம srisha cars, நேர்ல விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த ரேட்டை குறைச்சு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம srisha கார்ஸ்ல பார்த்துருக்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா டாப் மாடல், இருக்கிறதே top model Maruti Suzuki Ertiga Z D I plus, அதாவது டாப் மாடல், இருக்கிறதுலே டாப் மாடல் டீசல் வேரியன்ட்டு.
வண்டியில் பார்த்தீங்கன்னா பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், இந்த மாதிரி ஸ்மார்ட் கீ வந்துடும். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா தென்காசி நம்பர்ல இருக்கு, ஒரே ஓனர்ல இருக்கு. முக்கியமாக ஒரு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. நாலு டயருமே நல்ல கண்டிஷன்ல இருக்கும், ஒரு ஆஃப் கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அலாய் வீல் எல்லாமே வந்து வந்துடும். ஏன்னா இது வந்து ஒரு டாப் மாடல் அப்படிங்கிறனால ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் வந்துருது. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பாருங்க, பேக்ல இருந்து இன்டீரியர் பாருங்க. அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், அந்த டச்சப் அந்த மாதிரி அந்த வேலைக்கே இடம் கிடையாது. நம்ம srisha cars பொறுத்தளவுக்கு இந்த வண்டிக்கு உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வந்து எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் ஹைபிரிட் சிஸ்டத்தோட அந்த வண்டி வந்து வருது. ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர், ஒரே ஓனர், எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நாலு விண்டோவுமே power window, automatic side foldable side mirrors வந்துடும். Power steering, double air bag, touch screen, music system எல்லாமே வந்துருக்கு. ஸோ உங்களுக்கு புஷ் ஸ்டார்ட் பட்டன் எல்லாமே வந்து வரும். சீட் கவர்ஸ் எல்லாமே பாருங்க. ஏசி வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும். ஏசி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏசி நல்லா இருக்கு. ஏசி போட்டு பார்த்தோம், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. சீட் கவர்ஸ் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல போட்டுருக்காங்க. Floor mat, cut mat, noodles mat இருக்கு. முக்கியமாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட எர்டிகா கிடைக்கிறது ரேர். அதே மாதிரி இந்த லோ கிலோமீட்டர்ல ஒரு எண்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற கிலோமீட்டர்ல உங்களுக்கு எர்டிகா கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர். இந்த வண்டிக்கு அவங்க சிரிசா காசுல கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோனே எலிஜிபிள் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக இந்த ரேட்டை குறைச்சி பேசி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வாங்கிக்கலாம். டாடா டியாகோல இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிக்கான கலர்னு சொல்லலாம். இந்த வண்டி நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலராக தெரியுது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எல்லாருக்குமே ஒரு பிடிச்ச கலரில் ஒரு டாடா டியாகோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி அவுட்லுக்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே அப்படி வீடியோலேயே காமிப்பாங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டி அப்படி நம்ம ரிஃப்ளெக்ஷனே வந்து தெரியுங்க, நம்ம நிற்கிற ரிஃப்ளெக்ஷனே தெரியும். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கும். வண்டியோட பேக் சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துருது. வண்டியில இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் சூப்பரா இருக்கும். இன்டீரியர்ல ஃபீச்சர்ஸுமே நிறைய இருக்கும். நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டரை அப்படியே லைவாக பார்க்கலாம். எண்பத்தி ஆறாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கார்ஸ்ல ஸோ அவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் விசிட் பண்ணி பாருங்க, வண்டியோட குவாலிட்டியை வந்து செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக இந்த வண்டி வந்து உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம சிரிசா கார்ஸ்ல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கில அல்டோ எல்எக்ஸ்ஐ வேரியன்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. srisha cars பொறுத்த அளவுக்கு நிறைய வண்டிகள் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இவங்ககிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ இன்னைக்கு அப்படியே அவுட்லுக்லாம் பாருங்க, இந்த வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. எலிஃபென்ட் கிரே கலர்ல தான் இருக்குது வெஹிக்கிள். சைட் லுக்லாம் பாருங்க. வண்டியோட fuel petrol variant, L X I variant, Alto L X I variant.
உள்ள இன்டீரியர்லாம் காமிக்கிறேன், நல்லாவே இருக்கும். ரெண்டு ரெண்டு பவர் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டரை பொறுத்தளவுக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்து ஓடி இருக்கு. உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு வீலாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. கஸ்டமர்கிட்ட உங்களுக்காக சிறுசா காசில் பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி வந்து கொடுப்பாங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிளை டெஸ்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி சூப்பரான பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சிறுசா காசில் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா. ஒரு டைம் ரிப்பீட்டான வீடியோ நம்ம சிறுசா காசு பொறுத்தளவுக்கு திரும்ப ரிப்பீட் ஆகுது. மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் வந்து சேல் வந்து பண்ணியிருப்பாங்க. காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வண்டி குவாலிட்டி, இன்னொன்று டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேச விட்டு வந்த வண்டியை வந்து சேல் பண்ணி கொடுக்குறதா அவங்களோட பெரிய ப்ளஸ். இப்போ இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேரக்ட் கஸ்டமரோட வெஹிக்கிள் தான். திருச்செந்தூர் நம்பர்ல இருக்கு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டொயோட்டோ இனோவா கிறிஸ்டா. ஃப்ரண்ட்ல ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்பு, டிஆர்எல் எல்லாமே வந்து எல்இடி டிஆர்எல் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியில எல்லா வீலுமே பார்த்தீங்கன்னா அலாவில் ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ninety to ninety five percentage இருக்கும். பேக் ரெண்டு வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க. Rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வந்துருது. டூ பாயிண்ட் ஃபோரில் we type. Back side லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பின்னாடி வாங்க, அப்படி பேக்கில் இருந்து இன்டீரியர் பாருங்க. உள்ள இன்டீரியர்ல அவ்வளோ க்ளீனாக இருக்கும். நீங்கள் ஒரு கஸ்டமர் அப்படிங்கிறனால நீங்கள் கஸ்டமர்கிட்ட எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ரீசனபிளான ப்ரைஸ்க்கும் உங்களால் வாங்க முடியும். அது மாதிரி குவாலிட்டி அவங்க என்னென்ன செக்அப் பண்ணியிருக்காங்க எல்லாமே நீங்கள் டேரெக்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, airbags, முக்கியமாக ஒரே ஓனர், டோர் ஸ்டெப்ல இருந்து எல்லாமே கொடுத்து நல்லா மெயின்டைன் பண்ணி பக்கவாக வச்சிருக்காப்ல. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈகோ மோட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே சொல்லிகிட்டே போகலாம். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. ஏ டு செட் ஒர்க்கிங் தான், எதுவுமே ஒர்க்கிங் இல்லை அப்படிங்கிற விஷயமே கிடையாது. எல்லாமே ஒரு கம்ப்ளீட்டாக ஒர்க்கிங் தான். ரேட்டு பத்தொன்பது லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா கஸ்டமர் வந்து கேட்குறாங்க. நெகோஷியபிள். நம்ம srisha cars மூலமா பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த இனோவா கிறிஸ்டா நீங்க வந்து வாங்கிக்கலாம். இனோவா கிறிஸ்டா மேல உங்களுக்கு ஐடியா இருக்கு, அதுவும் கெத்தா ஒரு கம்பீரமான வண்டி, ரொம்ப ரொம்ப தெளிவாக வேணும்னா நீங்க அதுவும் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டர் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா லோ கிலோமீட்டர். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாம் வெளியெல்லாம் போய் வண்டி பார்க்குறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிலோமீட்டர் நிறைய ஓட்டியிருப்பாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ரேட்டு பத்தொன்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. நெகோஷியபிள் தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஹோண்டா அமேஸ் பெட்ரோல் வேரியன்ட்டு, இதுவும் நம்ம சிரிசா கார்ஸில் தான் இருக்குது. இதுவும் ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தால் குறைச்சி பேசி வந்து வாங்கி கொடுப்பாங்க. எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு மேனுஃபேக்சரிங் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொம்போது. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இது ஒரு we variant.
நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். Parking sensors, reverse camera, V அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இதில் ஃபீச்சர்ஸுமே நிறையா இருக்கும். உள்ள டச் ஸ்க்ரீன் செட்ல இருந்து ஏர்பேக்ல இருந்து அலாய்வில் ஏபிஎஸ் இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்குது. பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். உங்களுக்கு கீயை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்மார்ட் கீ வந்து வந்துருது. Mirror adjustment, automatic side foldable side mirrors எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எண்பத்தாறாயிரம் தான். ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. அண்ட் அந்த டேஷ்போர்டோட ஆம்பியேஷனே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப செம்மையாக இருக்கும் இந்த வண்டியில். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஒரு ப்ரீமியமாக இருக்குது வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து இல்லை. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டே ஷிஃப்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஹோண்டா அமேஸ் மேலே ஐடியா இருக்குது, அதுவும் V variant top end model மேலே ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அண்ட் உங்களுக்கு இந்த வண்டிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. மாருதி சுசுகி ஈகோ பெட்ரோல் வண்டி, நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர் கண்டிஷனில் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம சிர்சா கார்ஸ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுவுமே டேரக்ட் மேக்ஸிமம் அவங்ககிட்ட இருக்கிற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக கஸ்டமர் கையில் இருக்க வெஹிக்கிளாக தான் இருக்கும். ஸோ அவங்ககிட்ட நீங்கள் வந்து பேசி நல்ல ப்ரைஸ்க்கு வந்து அவங்க வந்து வாங்கி கொடுப்பாங்க. வண்டி அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் அந்த மாதிரி வந்து ஈகோட ரேட் போயிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்க்கு இந்த வண்டி உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கிடைக்கும். வண்டியினோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து சீட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. உள்ள பாருங்க, உள்ள இன்டீரியர்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே பேக் சைடு வியூ பாருங்க. ஸோ இந்த டோர் மட்டும் லாக் இஷ்யூ இருக்கு. இந்த மாருதி சுசுகி ஈகோக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் ஷிஃப்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்ம சிர்சா கார்ஸில் அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்ல Maruti Suzuki Dzire V X I imported அலாய்வீல்லாம் போட்டு வண்டி சும்மா வேற லெவலில், அதுவும் திருநெல்வேலி நம்பர்ல ஃபேன்சி நம்பரோட நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு நல்ல ஃபேன்சி நம்பரோட. இந்த கலர் பத்தி சொல்லி ஆகணுங்க. கலரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சில்வர் வித் கிரே கண்டிஷன்ல வந்திருக்கும். எல்லா டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜ் கண்டிஷன்ல தான் இருக்கும். ஆனால் பலூன் டயர் டைப்ல வந்திருக்கும். வண்டியோட லுக் சூப்பரா இருக்கு. குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஐம்பத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டும் அவைலபிள் இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியரும் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ் லுக்குக்கு ஏத்த மாதிரியே இருக்கும். இன்டீரியர் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஸ்டீரிங் ஆடியோ வந்துருது.
வீலாம் பாருங்க, பக்கெட் சீட் டைப்ல சூப்பரா போட்டிருக்காங்க. அது ஸ்போர்ட்ஸ் லுக்லேயே இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. இந்த வண்டிக்கும் பாத்தீங்க அப்படின்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் loan eligible, all over Tamil Nadu வரைக்கும் வந்து பண்ணி கொடுத்துறாங்க. ஸ்ரீஷா கார்ஸை விசிட் பண்ணுங்க. இந்த வண்டியை உங்களுக்காக பேசி இன்னும் ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இவ்வளோ ஸ்போர்ட்ஸ் லுக்ல தரமா இருக்கு வண்டி. டாடா அல்ட்ராஸ் எப்பவுமே வீடியோ எடுக்க வந்தா ஸ்ரீஷா கார்ஸ்ல எப்படி ஒரு டாடா அல்ட்ராஸ் இருக்கும். இன்னைக்கு ஒரு டாடா அல்ட்ராஸ் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல், வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டும் ஓடின வண்டி, ஃப்ரெஷ் கண்டிஷன்ல அப்படியே வந்திருக்கு. மை அதாவது மைல்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குமாங்களா அந்த மாதிரி இருக்கு வண்டியினுடைய அந்த இந்த டிசைன்லாம் பாருங்க, ஒரு பியானோ பிளாக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. வண்டியோட லுக்கே வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, நாலு டயருமே அபோவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். பேக் சைடு லுக்லாம் பாருங்க, ரியர் டிஃபாகர் பேக் வைப்பர் வந்துருது. சைடு லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும் பின்னாடி. ரியர் டிஃபாகர் அப்படியே சைடு லுக் பாருங்க. ஆட்டோமேட்டிக் சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டியில three sixty degree camera inbuilt வந்துடும். இன்பில்டாகவே உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வந்துடும், பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சமே இல்லை. பெட்ரோல் வேரியன்ட், நாலு விண்டோமே power window, power steering, touch screen set. இருபத்தி மூணாயிரத்தி நானூறு ஓடி இருக்கு. நான் இருபத்தி நாலாயிரம் சொல்லியிருக்கேன், இருபத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட் இருக்கு, நீங்க செக் பண்ணிட்டு வந்தே வாங்கலாம். பேக் சைடு லுக் பாருங்க. இன்சூரன்ஸை பொறுத்தளவுக்கு தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தா ஸ்ரீஷா கார்ஸ் பொறுத்தளவுக்கு சொல்ற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் கண்டிப்பா நேரில் வந்தா கண்டிப்பா கம்மி பண்ணி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த அல்ட்ராஸ் பெட்ரோல் வண்டியை நீங்கள் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்துன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம ஸ்ரீஷா கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஹியூண்டாயில ஐ டுவெண்ட்டி. ஐ டுவெண்ட்டி நிறைய பேர் கேட்பீங்க. வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடின இந்த வண்டி அவைலபிளா இருக்கு. கோயில்பேட்டி ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கு. மேக்ஸிமம் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா சென்னை நம்பரே மேக்ஸிமம் வந்து இருக்கு. ஏன்னா டேரக்டா இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸே இவங்ககிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணி வண்டி விற்கணும்னு கொண்டு வந்து விடுறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் நம்பரே நிறையா வந்து கிடைக்கும். வண்டியோட டயர் பாயிண்ட் அஃபியரன்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படியே வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர், இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட் ஐ டுவெண்ட்டில ஸ்போர்ட்ஸ். உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரிமோட் கீ வந்துடும். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் அப்படிங்கிறதுனால நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, interior mirror adjustment, automatic side foldable side mirrors வந்தது, சிங்கிள் ஏர் பேக் வந்துடும். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு எல்லா கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துடும். வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ஏசி எல்லாமே பக்கா சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்ஸ் ஆப்ஷன் பாருங்க, சூப்பராக இருக்கும். பேக் சைடு வேயும் அதே மாதிரி பாருங்க, back side seat covers options பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வண்டி ஓவரால் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நீட்னஸ் கண்டிஷனில் வண்டி வந்துருக்குது. Hyundai i twenty sports variant அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி இன்னொரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஸ்ரீஷா கார்ஸினுடைய Contact நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஸோ அது மட்டும் எடுத்துக்கலாம் போடுற மாதிரி இருக்கும். இல்லை அதை வச்சு உங்களால் நெகோஷியபிள் பண்ணி கூட குறைச்சி கூட பேசி வந்து வாங்கிக்கிற முடியும். மாருதி சுசுக்கியில் வேகனார். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீஷா கார்ஸ்ல Maruti Suzuki WagonR V X I variant ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் லேட்டஸ்ட் வேரியன்ட், நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்ட ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியுடைய பாடி அவுட்லைன்லாம் லைவாக வந்து பாருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். வண்டி பாடி அவுட்லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க, டிக்கி ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்கும். ஸ்டெப்னியோட கண்டிஷன் பாருங்க. ஸ்டெப்னியை பொறுத்தளவுக்கு அன்யூஸ்டாக இருக்குதுங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே அருமையாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பாருங்க, A C, power steering, power windows, double air bag எல்லாமே வந்து வந்துருது. நாலு விண்டோவுமே பவர் விண்டோஸ் வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் பாருங்க, ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்தால் ஸ்ரீஷா கார்ஸ்ல பேசி கஸ்டமர்கிட்ட பேசி இன்னும் பெஸ்ட் பிரைஸ்க்கு வந்து வாங்கி கொடுப்பாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீஷா கார்ஸினுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இதே இதே மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த year end sale ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். அதோட இந்த கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது, எல்லாத்துக்குமே சேர்த்தே இந்த ஆஃபர் வந்து அப்ளிகபிள் ஆகும். ஒன்னாம் தேதி வரைக்குமே இந்த ஆஃபர் இருக்கு, அதையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபுல் டேங்க், அது எத்தனை லிட்டரு பிடிச்சாலும் சரி ஃபுல் டேங்க் பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபுல் டேங்க் பண்ணி கொடுப்போம்.
பெட்ரோலாக இருந்தால் பெட்ரோல், டீசலாக இருந்தால் டீசல். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னு சொல்லி இதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ரேட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டு நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி வாங்கிட்டு அப்புறமா அந்த ஆஃபரையும் சொல்லி வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.